بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يسألونك عن الساعة أيان مرساها فيما أنت من ذكراها إلى ربك منتهاها. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குவோமாக. அன்பிற்குரிய நேயர்களே, அர்த்தமுள்ள ஆன்மீகம் என்கிற இந்த பகுதியின் வழியாக இறைவனை நெருக்கி வைக்கும் சிந்தனைகளை கொண்ட குர்ஆன் ஹதீஸினுடைய வசனங்கள், வாழ்ந்து காட்டி வழிகாட்டியாக சென்ற ஆன்மீக பெரியவர்கள், இவர்களுடைய நிகழ்ச்சிகளை, வாழ்க்கையில் நமக்கு அவர்கள் வாழ்விலிருந்து கிடைக்கக்கூடிய படிப்பினைகளை எல்லாம் இந்த தொடரின் வழியாக நாம் பார்த்து வருகிறோம். இன்றைக்கும் அப்படி ஒரு முக்கியமான சிந்தனை, உலக முடிவை பற்றிய சிந்தனை. இன்றைய தேதி இருபத்தி ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி பன்னெண்டு. உலகம் அழியும் என்று ஏறத்தாழ உலகத்தின் முக்கால் பகுதி மீடியாக்கள் தகவலை பரப்பி எவ்வளவு தூரம் அதை பெரிதுபடுத்த முடியுமோ அவ்வளவு தூரம் பெரிதுபடுத்தி பலர் மனதில் கலவரத்தை, பலர் மனதில் பீதியை, சிலர் மனதில் எதுவும் நடக்காது என்றிருந்தாலும் கூட ஒரு லேசான பயத்தை, இவைகளையெல்லாம் இந்த தகவல் ஏற்படுத்தி இருக்கிறது. வாருங்கள், நபிமொழி ஒன்றை பார்ப்போம். கடுமையான வெள்ளை நிற ஆடையில், அடர்த்தியான கருப்பு நிற முடியில், மிகவும் தூய்மையாக ஒருவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமின் சபைக்கு வருகிறார். நபித்தோழர்கள் சொல்லுகிறார்கள், இவரை முன்பின் நாங்கள் பார்த்ததே இல்லை, அநேகமாக வெளியூர்காரராக இருக்க வேண்டும். இருப்பினும் வெளியூர்காரர் என்ற முடிவுக்கும் வர முடியவில்லை. காரணம், ஆடைகளில் கசங்கள் இல்லை, அழுக்கு இல்லை, தூசு இல்லை. அப்படியானால் பக்கத்தில் இருந்து வருகிறாரா என்றால் உள்ளூர் ஆளும் இல்லை. வந்தவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிற்கு அவர்களுடைய பக்கத்தில் சென்று அமர்ந்து முட்டியோடு முட்டி உரசும் வண்ணம் அமர்ந்து கொண்டு நான்கு கேள்விகள் கேட்டார். முதல் கேள்வி, ஈமான் இறை நம்பிக்கை என்பது என்ன? இரண்டாவது கேள்வி, இஸ்லாம் என்பது என்ன? மூன்றாவது கேள்வி, அல் இஹ்சான் ஆன்மீகம் என்பது என்ன? நான்காவது கேள்வி, அழிவு நாள் எப்போது வரும்? இந்த மூன்று கேள்விகளும், இந்த மூன்று கேள்விகளுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கேட்டவருக்கு அளித்த பதில்களும் ஹதீஸ் நூல்களின் வழியாக பிரபலமானவை. நமக்கு இப்போது அந்த தலைப்பிற்குள்ளே போவது முக்கியமல்ல. நான்காவது கேள்வி பாருங்கள், உலக அழிவு எப்போது நிகழும் என்று கேட்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கேள்வி கேட்கிற நீங்களும் கேள்வி கேட்கப்படுகிற நானும் இந்த விஷயத்தில் நம் இருவரில் யாரும் அதிகம் தெரிந்தவர் இல்லை. உங்களை விட நானோ இந்த விஷயத்தில் என்னை விட நீங்களோ தெரிந்தவர் அல்ல என்ற கருத்துக்கு உட்பட்ட மல் மஸ்ஊலு அன்ஹா பிஅஅலம மினஸ் சாயில் என்ற வார்த்தையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்படியானால் அதன் அடையாளங்களாவது சொல்லுங்கள் என்ற போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழிவு நாளைக்கு முன் ஏற்படக்கூடிய ஒரு சில நிகழ்வுகளை, என்ன சூழ்நிலைகள் மாற்றங்கள் நடக்கும் என்பதை குறித்து ஒரு சில அடையாளங்களை மாத்திரம் பேசி முடித்தார்கள். வந்தவர் கேள்வி கேட்டவர் போனதற்கு பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்திலே சொன்னார்கள், ஹாதா ஜிப்ரஈலு அதாக்கும் யுஅல்லிமுக்கும் தீனக்கும். வந்தவர் வானவர் தலைவர் ஜிப்ரஈல், மனித தோற்றத்திலே அவருடைய வருகை அமைந்திருந்தது. உங்களுக்கு உங்கள் மார்க்கத்தை கற்றுத்தருவதற்காக அவர் அவனிக்கு வருகை தந்தார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கம் சொல்லுவார்கள். ஏறத்தாழ எல்லா ஹதீஸ் நூல்களிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஹதீஸ் ஜிப்ரஈல், ஜிப்ரஈலுடைய ஹதீஸ் என்ற பெயரிலேயே பிரபலமாக இருக்கக்கூடிய இந்த ஹதீஸ் அனைத்து நூல்களிலும் ஆரம்ப கட்டங்களிலேயே பதிவாகி இருக்கிறது. இப்போ இதுல என்னன்னா, உலகம் எப்போது அழியும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது, இந்த உலகம் எப்போது அழியும் என்பது அல்லாஹுவுக்கு தெரியும், மனிதர்களுக்கு தெரியாது. மனிதர்கள் ஒரு தேதி குறித்தால் நிச்சயமாக அந்த கேள்வி தவறு, அந்த பதில் தவறு. இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் உலகம் அழியும் என்கிற சர்ச்சை பல இடங்களில் விவாத பொருளானதோ என்னவோ, இஸ்லாத்தின் பார்வையில் இது வேடிக்கையான ஒரு நகைச்சுவையான, இதையும் கூட நம்புவதற்கு ஆள் இருக்கிறார்களே என்கிற வினோதமாகத்தான் இதை பார்க்க வேண்டும். இவங்க சொல்ற தேதியில உலகம் அழியாது அப்படிங்கிறதுக்கு என்ன ஆதாரம் தெரியுமா? ஒரே ஒரு ஆதாரம், உறுதியான ஆதாரம். இன்றைய உல இன்றைக்கு உலகம் அழியாது. ஏன் தெரியுமா? இதுக்கு முன்னாடி இவங்க கொடுத்த எந்த தேதியிலையும் அழியலை.
ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாலே ஒரு தேதி குறித்தார்கள். அதுக்கு அந்த பக்கம் ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாலே ஒரு தேதி குறித்தார்கள். ஏறத்தாழ உலகம் அழியப் போகிறது, எல்லாம் உடனடியாக தயாராகுங்கள் என்கிற இந்த அறிவிப்புகள் இன்று நேற்றில் நூத்தி ஐம்பது வருடங்களாக இந்த பூமியில நடைபெற்றதாக உலகம் அழிவதற்கான தேதி குறிப்பிடுதலுடைய வரலாறு நமக்கு சொல்லுகிறது. ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி மூணு, சற்றேறக்குறைய நூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி மூணு ஏப்ரல் மூணாம் தேதி முதன் முதலாக ஒரு கிறிஸ்தவ பாதிரியார் ஒருவர் ஏப்ரல் மூணாம் தேதி உலகம் அழியும்னு முன்னாடியே அறிவிச்சிட்டார். மிகப்பெரிய கலைபகரம். என்ன முதல் அறிவிப்பு அப்பதான் வருது. அதுக்கப்புறம் நிறைய தடவை வந்ததுனால இப்போ நமக்கு இந்த தகவல் புளிச்சு போச்சு. யாரும் இருபத்தி ஒன்று பன்னெண்டுன்னு ஆரம்பிச்சாவே உங்களுக்கெல்லாம் வேலை இல்லையா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. இந்த தகவல் முதன் முதலாக துவங்கிய நூற்றம்பது வருடங்களுக்கு முன்னால் பெரிய அளவில் பேசப்பட்டது. அழிஞ்சிருமாமா, என்ன பண்ணலாம், சொத்தை என்ன பண்றது, மக்களை என்ன பண்றது, கடகன்னிகளை என்ன பண்றது, நிறைய கவலைகள். பல வரலாற்று ஆசிரியர்கள் என்ன எழுதுறாங்கன்னா, ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி மூணு ஏப்ரல் மூணாம் தேதி உலகம் அழியும் என்று சொல்லப்பட்டதற்கு பிறகு அந்த கடைசி நாட்களில் ஒரு மூணு விஷயம் ரொம்ப வேகமா நடந்தது. ஒரு விஷயம் என்னன்னா, மிக அதிகமான பேர் மதம் மாறினார்கள். கிறிஸ்தவ மதத்திற்கு நிறைய பேர் மாறினார்கள். முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய கிறிஸ்தவ எழுச்சி அப்போது ஏற்பட்டது. ஒன்று. ரெண்டாவது, சொத்து சேர்த்து வச்சிருந்தவங்க நிறைய பேர் அதுக்கு சமீபமான நாட்கள்ல எக்கச்சக்கமா செலவு பண்ண ஆரம்பிச்சாங்க. நாம தான் போயிட போறோம், இருக்கிறதெல்லாம் அப்படி அப்படியே விட்டுட்டு போறதை விட என்னத்தையாவது செலவழிச்சிட்டு போவோம், ஜாலி என்ற பெயரில் எக்கச்சக்கமாக செலவு செய்யப்பட்டது. மூன்றாவது ஒரு வினோதம் நடந்தது என்னன்னா, ஏப்ரல் மூணுக்கு முன்னாலேயே அகிலத்தினுடைய இந்த அகண்ட பூமியினுடைய பேரழிவு நாளில் ஏற்படக்கூடிய அமளி துமளிகள், இந்த ஒட்டுமொத்தமாக அண்ட சராசரங்கள் அழிகிற போது ஏற்படுகின்ற பயங்கரமான வெடிப்புகள், பிளவுகள், பேராபத்துகள், சப்தங்கள், இதிலிருந்தெல்லாம் நம்மளை தற்காத்துக்கணுங்கிறதுக்காக சில பேர் முன்னாலேயே தற்கொலை செய்து கொண்டார்கள். இந்த மூன்று விஷயம் நடந்தது. மதமாற்றம் நடந்தது, ஏராளமான பொருள் காசு பணங்கள் விரயமாக செலவழிக்கப்பட்டது. மூன்றாவது செய்தி, தற்கொலையை சில பேர் முயன்று போனார்கள். ஏறத்தாழ உலக அளவில் நடைபெற்ற ஒரு குறிப்பிட்ட ஆண்டில் ஒரு குறிப்பிட்ட வாரத்தில் நடைபெற்ற தற்கொலைகள் நிகழ்வு என்று வருகிற போது ஒரு நூற்றம்பது வருடங்களுக்கு முன்னால் ஏற்பட்ட இந்த உலக அழிவு நாள் குறித்தலை ஒட்டி ஏற்பட்ட தற்கொலைகள் மிகுந்த முக்கியத்துவத்தை வகிக்கிறது. இப்ப அன்னைக்கு தொடங்கினது இன்னைக்கு வரைக்கும் ரெண்டாயிரத்துல அழியும், ரெண்டாயிரத்தி பத்துல அழியும், ரெண்டாயிரத்தி அஞ்சுல அழியும், ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல அழியும், இருபத்தொன்னு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாயன் இன காலண்டருடைய தேதி முடியுது. அங்கே தேதி முடிந்தால் அதற்கு பிறகு தேதியே இல்லை என்று யார் முடிவுக்கு வந்தது? திருக்குரானில் சுமார் பத்து இடங்களுக்கு மேல், ஹதீத்துகளில் சுமார் நாற்பது இடங்களுக்கு மேல் திரும்ப திரும்ப இந்த கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது, பதில் தரப்பட்டிருக்கிறது. கியாமத், அழிவு நாள் எப்போது வரும்?
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நாட்கள் அத்தனையிலும் இந்த பதிலை சொன்னார்கள். கியாமத்து நாள் எப்போது வரும் என்பது அல்லாஹுவுக்கு மட்டுமே தெரியும். உலகத்தாரால் அதை சரியாக கணிக்க முடியாது. சில அடையாளங்களை வகித்து யூகிக்க முடியும், கணிக்க முடியும், ஆரூடத்தை போல ஏதாவது சொல்ல முடியும். ஆனால் மிகச்சரியாக துல்லியமாக தேதி குறித்தல் என்பது அகில உலகங்களை படைத்து காத்து வளர்க்கிற அந்த அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாராலும் அதற்கான தேதியை குறிப்பிட்டு சொல்ல முடியாது. இப்ப வேடிக்கை என்னன்னா, பொதுவாக சில பழமைவாதிகள் மாத்திரம்தான் இந்த மாதிரி தேதிகளை குறித்து இப்ப உலக அழியும்னு சொல்லுவாங்க. இப்ப இந்த இருபத்தொன்னு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டை பொறுத்தவரையும் ஒரு லேட்டஸ்ட் இஷ்யூ என்னன்னா, ஒரு சில விஞ்ஞானிகளும் அறிவியல் உலகத்தார்களும் இதில் சேர்ந்து கொண்டார்கள் என்பதுதான் மிகப்பெரிய அஜீரணம். அவங்க அப்படி இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல உலகம் அழியும்னு சொல்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, சில பருவநிலை மாற்றங்கள், மாறி மாறி பருவநிலைகள் வந்து கொண்டிருக்கிறது. சீரான ஒரு சமச்சீரான தட்பவெப்ப நிலைகள் உலகம் முழுக்க இல்லை. குளோபல் வார்மிங் என்று சொல்லப்படக்கூடிய புவி வெப்பமாகுதல் மிக கடுமையாக முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு இன்றைக்கு பேசப்படுகிறது. உலகம் முழுக்க இன்றைக்கு விவாதிக்கப்படுகின்ற மைய பொருட்களில் புவி வெப்பமாகுதல் என்பது ஒன்று. ஒரு சில உயிரினங்கள், பறவை இனங்கள் அருகி வருகிறது, அதாவது இல்லாமல் ஆகி கொண்டு வருகிறது. சமீபத்தில் ஒரு பத்து இருபது வருடங்களுக்கு முன்னாலே வரை வாழ்ந்த சில உயிரினங்கள், அதனுடைய ஒரு உயிரினம் கூட, ஒரு பிறப்பு கூட இப்போது இல்லை என்கிற அளவுக்கு பறவை இனங்கள் அருகி வருகிறது. எப்போதாவது பத்து வருஷத்திற்கு ஒரு முறை என்று கேள்விப்பட்ட நிலநடுக்கங்கள் இப்போது மாசத்திற்கு ரெண்டு முறை எங்காவது உலகத்திலே நிலநடுக்கங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. பூமி முழுக்க புகை மூட்டத்திற்கு ஆளாகி ஒரு விதமான அசுத்தங்களும் சுகாதார கோளாறுகளும் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இவ்வளவுக்கும் மேலாக விஞ்ஞானிகள் அச்சுறுத்துகின்ற ஓசோன் படலத்தில் ஓட்டை என்பது அதனுடைய தன்மை அதிகரித்து கொண்டே போகிறது. இப்படி வரிசையாக அடுக்கலாம். யுக முடிவு என்பது நெருங்கிவிட்டது என்பது இவர்கள் சொல்லுவதற்கான காரணம். ஆனால் இவைகளையெல்லாம் தாண்டி அல்லாஹுவனுடைய அனுமதியின்றி அவன் குறித்து வைத்திருக்கிற தேதி அது உலகத்தில் யாரும் சொல்ல முடியாது. அந்த அடிப்படையில் குறிப்பிடப்பட்டிருக்கிற அத்தனை தேதிகளும் தவறு. அழிவு நாளைக்கு இஸ்லாம் இரண்டு வித அடையாளங்களை முன்வைக்கிறது. நீங்கள் பலரும் அறிந்திருக்கலாம். ஒன்று சிறிய அடையாளங்கள். ஏறத்தாழ சிறிய அடையாளங்களில் தொண்ணூறு சதவீதம் இப்போது நடந்துவிட்டது என்றே சொல்லலாம், நடந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரித்து பேசி விளக்கிய அடையாளங்கள்ல பெரிய அடையாளங்கள் என்று சிலது உண்டு. அந்த பெரிய அடையாளங்கள் இன்னமும் பூமியில ஏற்படவில்லை. சிறிய அடையாளங்கள், தாயை தள்ளி வைப்பான், மனைவி பேச்சை கேட்பான், நண்பனின் சொல்லை கேட்பான், தந்தையை தூரமாக்கி விடுவான். மிக அதிகமாக மது விரிவடையும், மிக அதிகமாக விபச்சாரம் பெருகும், வெட்கம் போய்விடும். ஏழை வரி என்கிற ஜக்காத்தை வாரி வழங்காமல் தன்னகத்தே சுருக்கிக் கொள்ளுகிற சுயநலங்கள் மிகுந்து போகும். இசை கருவிகளும் இசை உபயோகங்களும் பெருகும். பள்ளிவாசல்கள் என்கிற வணக்கத்தலங்கள் கூட அலங்கார வீடுகளாக மாற்றப்படும். அமைதியாக இருக்க வேண்டிய இறை இல்லங்கள் எல்லாம் சப்தங்களால் நிரம்பி வழியும். இப்படியெல்லாம் சொல்லப்படுகிற இத்தனை அடையாளங்கள் இன்னமும் ஒரே ஹதீஸில் சுமார் நாற்பது அடையாளங்கள் வரை எண்ணப்படுகின்ற இவைகளெல்லாம் சிறிய அடையாளங்கள். பெரிய அடையாளங்களில் மிக முக்கியமாக பொறுக்கி எடுத்து சொல்லுவதானால் ஒரு ஐந்து அடையாளங்கள், அது வந்த பிறகுதான் உலகம் அழியும். அந்த ஐந்தில் நாலு நாலு பேரின் வருகை சம்பந்தப்பட்டது. ஒன்று பூகோள சூரியன் ஓட்டம் சம்பந்தப்பட்டது. ஒன்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்கிற கிறிஸ்தவர்கள் இயேசுவாக நம்புகிற ஈசா அலைஹிஸ்ஸலாமின் இரண்டாவது வருகை உலகத்தின் மிக முக்கியமான ஒரு தடயம். அது வந்ததற்கு பிறகு சுமார் நாற்பது அல்லது எழுபது ஆண்டுகளில் உலகம் அழியும். இரண்டாவது மஹ்தி என்றொருவர் வர வேண்டும். ஈசா அலைஹிஸ்ஸலாம் வருவதற்கு சற்று முன்பு பிறந்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் உயிரோடு இருக்கிற போதே வஃபாத்தாகி இவர்கள் ஜெருசலத்தில் அடக்கம் செய்யப்படுவார்கள். வாலிபராகின்ற வரை உலகத்திற்கு தெரிவிக்காத அவர்கள் அவர்கள்தான் இமாம் மஹ்தி அழிவு நாளின் அடையாளம் என்பதை வாலிபராக இருக்கும்போது தெரிவிப்பார்கள் என்பது இரண்டாவது அடையாளம். மூன்றாவது, அல்லாஹுவின் கொடிய விரோதியாக பூமியை அச்சுறுத்துவதற்கு வரக்கூடிய தஜ்ஜால் என்பவனுடைய வருகை மூன்றாவது வருகை. நான்காவது, யஜூஜ் மௌஜூஜ் என்ற இறைவனால் அடைத்து வைக்கப்பட்டிருக்கிற அழிவு நாளின் போது திறந்து விடப்படுகின்ற அந்த கூட்டத்தினர்கள் அக்கிரமத்தையும் அநியாயத்தையும் தெருக்களில் போவோர் வருவோர் மீதெல்லாம் கட்டவிழ்த்து விடாவதாக அது வர வேண்டும். இந்த நாலு வருகைக்கு பின்னால் இறுதி நாள் வரும். அந்த இறுதி நாளின் போது மிக முக்கிய அடையாளம் சூரியன். சூரியன் மேற்கிலிருந்து தோன்றும், வழக்கமாக கிழக்கிலிருந்து தோன்றுவது போல் தோன்றாது. இன்றைக்கு இந்த தொலைக்காட்சியை சந்தித்துக் கொண்டிருக்கிற இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டை நேற்று வரை அச்சத்தோடு பார்த்தவர்கள் கூட இதோ கிழக்கிலே சூரியன் விடிந்து விட்டது, இன்றைக்கு அழியாது. இந்த அடையாளங்கள் எல்லாம் இஸ்லாம் சொல்லுகிற அடையாளங்கள் எல்லாம் வந்து விடுகிற போது நிச்சயமாக அப்போதுதான் அழியும். ஆனால் ஒன்று மட்டும் உண்மை, ரொம்ப தூரம் இல்லை, இவர்கள் சொல்லுகிற தேதியும் இல்லை. ஆனால் இன்னமும் பல ஜென்மங்கள் என்கிற மனக்கணக்கு வேண்டாம். அழிவு நாளைக்குள்ள அடையாளங்கள் ஆங்காங்கே நடந்து கொண்டிருக்கிறது. எல்லாம் வல்ல இறைவன் அழிவு நாளின் அமளி துமளிகளிலே இருந்து நம்மை பாதுகாப்பதோடு நம்முடைய வாழ்வையும் மரணத்தையும் இறைவன் அர்த்தம் உள்ளதாக ஆக்கி அமைப்பானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.